ஏற்கனவே நாம எல்லாம் வந்து இந்த உலகம் அழிஞ்சிருமோன்னு பயத்துல இருக்கோம். ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா டீப் சீ கிரியேச்சர்ஸ் ஆகிய வந்து அது என்னது ஓர் ஃபிஷ், அதாவது டூம்ஸ்டே ஃபிஷ்ன்னு கரெக்டாக சொன்னா அதெல்லாம் கடலுக்கு மேல இருந்து செத்து கிடக்கு. இந்தியாவில் world breaking amount of turtle கடல்லேருந்து முட்டை போட வந்திருக்கு அளவுக்கு அதிகமாக. அப்புறம் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஃபேக் கில்லர் வேல்ஸ், அதாவது டால்ஃபின் குடும்பத்தை சேர்ந்தது கடற்கரையில செத்து இருக்கு. ஸோ இதனாலே நமக்கு வந்து பயங்கர பீதி கிளப்பிடுச்சு, இந்த உலகம் அழிஞ்சிருமோன்னு. அது மட்டும் இல்லாம முன்னாடியே வந்து ஒரு ஆஸ்ட்ராலஜிஸ்ட் மாதிரி வல் வல்லுநர்கள்னு சொல்லுவாங்க, வல்லுநர்கள்லாம் கணிச்சு வச்சுட்டாங்க Leviathan அப்படின்ற ஒரு deep sea super natural creature. ஆனா அந்த Leviathan வந்து கடல்ல வந்து, அதாவது அதோட கிளிப்ஸ் வந்து கடல்ல கடல்ல பார்த்த மாதிரி கிடைச்சிருக்கு. அதை பார்த்த உடனே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஸோ உண்மையிலே இந்த உலகம் அழிஞ்சிருமா? சரி ஓகே ப்ரோ, அந்த லெவாயத்தன்னா என்ன, அந்த லெவாயத்தனோட ஹிஸ்டரி என்ன, அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க லெவாயத்தன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜூஸ் மித்தாலஜி படி வந்து இது பண்ணிருப்பாங்க. எப்படின்னா வந்து இந்த உலகத்தை வந்து கடல் படைச்ச மூணாவது நாள்ல கடவுள் என்ன யோசிச்சாருன்னா நல்லது இருந்துச்சுன்னா கெட்டது இருக்கணும்னு. ஸோ அவர் என்ன பண்ணார்னா ரெண்டு இந்த Leviathan அதுக்கப்புறம் இன்னொன்னு அந்த பேர் வந்து இது எதுவும் கண்டுபிடிச்சது இல்லை. ஸோ ரெண்டு மான்ஸ்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் கடவுளுக்கு புரிஞ்சு ரெண்டு மான்ஸ்டர்ஸ் வந்து குட்டி போட்டு வந்து இந்த பூமியை அழிச்சிடணும். ஸோ ஒரு பெண் மான்ஸ்டர் அழிச்சிட்டு இந்த லெவாயத்தனை கடலுக்குள்ள தூங்க வச்சுட்டாரு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த Leviathan வந்து மேல வந்துச்சுன்னா இந்த பூமியே அழிஞ்சிரும்னு சொல்றாங்க. அது யாரும் வந்து இப்போதைக்கு யாரும் கண்டுபிடிக்கல. அதுவும் Leviathan இருந்துச்சுன்னா ஜீசஸும் வந்து ரெண்டாவது வாட்டி இந்த பூமிக்கு வரதா சொல்லுவாங்க. அதுவும் இந்த Leviathan எப்போ வரும்னு தெரியுமா? இப்போ இந்த மனுஷங்கள்லாம் இப்போ வந்து இவன் உயிரோடவே இருக்கக்கூடாது, இவன்லாம் எதுக்கு உயிரோட இருக்கான் அப்படி அவங்க எப்போ செல்ஃபிஷா ரொம்ப மோசமா, அதாவது ஹியூமனிட்டின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாத மாதிரி எப்போ அந்த மனுஷங்க மாறுறாங்களோ அப்பதான் இந்த Leviathan அதோட ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு கெட்ட அவங்களை எல்லாம் அழிச்சு நல்லவங்களை காப்பாத்தும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா NewZealand வந்து அந்த கடல், அதாவது NewZealand வந்து ஒரு ஐலண்டுன்னு, அதுக்கு சுத்தி வந்து கடல் ஏரியால இந்த லெவ லெவாயத்தனோட கிளிப்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கிளிப்ல Leviathan வந்து மூணு கிலோமீட்டர் லாங்கா இருக்கும், ரொம்ப டெரரா ரொம்ப பெருசா கொடூரமா இருக்கும். அதுவும் வந்து ஆக்சுவலி ஒரிஜினல் லெவாயத்தனோட சைஸ் வந்து பதினாறு கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. அது மூணு கிலோமீட்டர் வைடுன்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு மூணு கிலோமீட்டர் லென்த் தான் பார்த்திருக்கோம். அதுவே வந்து ரொம்ப பெருசா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இந்த உலகம் அழிஞ்சிருமா இல்லையான்னு தெரியல, நாம பாத்துக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.